சார் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சார் சொல்றாரு சார்.
நல்லா பார்த்தாருங்களா?
பக்கத்துல தான் சார் கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார் என்ன நடந்திருக்குன்னு, அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமா ஆமாங்க.
என்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
தனுசு ராசி, பிப்ரவரி 21, 2025. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு உற்சாகத்தையும் சீரான செயல்பாடுகளையும் தரும் நாள். வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் புதிய அனுபவங்கள் மற்றும் சவால்களை சந்திப்பீர்கள். முன்பின் தெரியாதவர்களின் ஒத்துழைப்பால் திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றும் சூழ்நிலையும் குடும்ப செயல்பாடுகளால் சில அலைச்சல்களும் காணப்படும். ஒத்துழைப்பு. இன்று முன்பின் தெரியாதவர்களுடன் பணிபுரியும் போது புதிய அனுபவங்கள் கிடைக்கும். ஒத்துழைப்பும் குழுவாக செயல்படுவதும் உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற அனுகூலமாக இருக்கும். இதனால் புதிய தொடர்புகள் உருவாகும். குறிப்பாக தொழில் அல்லது வியாபாரத் துறையில் வேலை செய்யும் போது நீங்கள் எதிர்பாராத விதமாக நல்ல ஆதரவுகளை பெறுவீர்கள். குடும்ப அலைச்சல். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். குறுகிய கால உழைப்பாலும் மன அழுத்தமும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தினருடன் சுமூகமாக உறவுகளை பராமரித்து அவர்களின் தேவைகளை நேரத்துக்கு சரியாக பூர்த்தி செய்ய வேண்டிய தேவை உண்டு. பொறுமையுடன் அணுகினால் எந்த ஒரு பிரச்சனையும் சந்தோஷமாக முடிவடையும். முதலீடு ஆலோசனை. வர்த்தக முதலீடுகளில் இன்று கவனம் செலுத்துவது அவசியம். முக்கியமான முதலீட்டு முடிவுகள் எடுப்பதற்கு முன் நம்பகமான நபர்களிடமிருந்து ஆலோசனை பெறுங்கள். சிந்தனை செய்த பின் முடிவுகளை எடுப்பதன் மூலம் எதிர்கால நிதி நிலையை மேம்படுத்தலாம். வியாபாரம். வியாபாரத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாளிகளுடன் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். உங்கள் சேவை அல்லது தயாரிப்புகளுக்கு எதிர்பார்த்ததற்கு மேலாக வரவேற்பு கிடைக்கும். உங்களின் தொழில் முறையில் இன்று ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை காணலாம். உணவு பழக்கவழக்கம். இன்று வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தை காப்பாற்றுவதற்காக சுத்தமான மற்றும் சீரான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். கோளாறான உணவு பழக்க வழக்கங்கள் உடல் நலத்துக்கே தேவையில்லாத சிரமங்களை ஏற்படுத்தலாம் என்பதால் இதற்கு டுடே கவனம் செலுத்துங்கள். அரசு காரியங்கள். அரசு காரியங்களில் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தாமதங்கள் அல்லது ஆவணங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதிகாரிகளுடன் பேசும்போது அமைதியாகவும் தெளிவாகவும் செயல்படுவது நல்லது. உங்கள் நடவடிக்கைகளை முன்னேற்பாடுகளுடன் திட்டமிட்டால் சிக்கல்கள் வெற்றிகரமாக தீர்க்கப்படும். பொருளாதாரம். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். அதே சமயம் எதிர்பாராத வரவுகளும் உண்டாகலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புகளை மேம்படுத்துவதே நாளின் நிதி நிலையை சீராக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. மேற்கு திசையில் செயல்படுவது சாதகமான முடிவுகளை தரும். அதிர்ஷ்ட எண் 7 உங்கள் செயல்திறனை மேம்படுத்தும் எண்ணாக இருக்கும்.
அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இந்த நிறம் மன அமைதியையும் நம்பிக்கையையும் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் அலைச்சல்கள் ஏற்படலாம், எனினும் சரியான அணுகுமுறையால் வெற்றியை சாதிக்கலாம். பூராடம் மேன்மையான நாள் என்பதால் புதிய வாய்ப்புகளை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். உத்திராடம் ஏற்ற இறக்கங்களை சந்திப்பதால் எதிர்பாராத சவால்களையும் வாய்ப்புகளையும் சமமாய் அணுகுங்கள். இன்றைய நாள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சவால்களுடனும் சந்தோஷ அனுபவங்களுடனும் அமைவதாக இருக்கும். உற்சாகத்துடன் செயல்பட்டு சிரமங்களைத் தாண்டி வெற்றியை நோக்கி நகருங்கள்.